இன்னைக்கு நான் விசுவாசத்தோட சொல்றேன், சில கட்டு இன்னைக்கு உடையும். ஆமா, சில தரித்திரம் இன்னைக்கு மாறும். இன்னைக்கு உனக்கு பிசினஸுக்கான வழி திறக்கப்படும். உன் கை காலை கட்டி வச்சிருக்கிற கட்டெல்லாம் இயேசுவின் நாமத்தினால இன்னைக்கு அவ்வளோ. சத்துரு எப்பொழுதுமே தேவனிடத்திலிருந்து நம்மை பிரிப்பவன் அல்ல. நாம எப்போதெல்லாம் அவரை மறக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அந்த சத்துருவை எழும்ப பண்ணி நமக்கு கொடைச்சல் தந்து கர்த்தரிடத்திலே நம்மை சேர்க்கிறவர்கள் தான் சத்துருக்கள். நீ இழந்து போனதையெல்லாம் நீ சாகிறதுக்கு முன்னாடி கர்த்தர் பெரிய அளவுல உனக்கு தந்துதான் உன்னை ஆசீர்வதிச்சுதான் மற்ற காரியங்களுக்கு கொண்டு போவாரே தவிர நீ இழந்து போனதையெல்லாம் மீட்டுக் கொள்வாய்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நல்ல நாளிலேயும் லூக்கா 18வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்தை வாசிக்கிறேன். அவனே அல்ல, இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டிற்கு திரும்பி போனான் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இயேசு இங்க ஒரு வார்த்தையை சொல்றார். ரெண்டு பேர் சர்ச்சில் ஜெபம் பண்ண போறாங்க, ஆயக்காரனும் பரிசேயனும் அப்படின்னு வேதம் நமக்கு சொல்லுது. இந்த பரிசேயன் பண்ணின ஜபம் எல்லாம் சரிதான், ஆனா கடைசியில ஒரு வார்த்தையில மிஸ் ஆயிட்டு அவன் லைஃபே. அந்த ஆயக்காரனை மாதிரி நான் இல்லைன்னு சொன்னான். ஆனா அந்த ஆயக்காரன் என்ன சொல்றான்? என்ன மாதிரி ஆண்டவரே பாவியானவன் யாருமே இல்லைன்னு தன்னைத்தான தாழ்த்தப்பட்டான். இன்னைக்கு சமூகத்துல உயர்த்தப்பட்டவங்க எல்லாம் யார் தெரியுமா? கர்த்தரிடத்துல வந்து தன்னை தாழ்த்தினவங்க தான். ஆனா கர்த்தரிடத்துல தன்னை தாழ்த்தாம மனுஷங்கிட்ட தன்னை உயர்த்திக்கிட்டு இருக்கிறவன் எல்லாருக்கும் முன்னாடியும் அவன் என்ன நல்லது செஞ்சாலும் ஒரு நாள் கண்டிப்பா தாழ்த்தப்பட்டு தான் போவான். ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல வந்து தன்னுடைய இருதயத்தை மார்புல அடிச்சு பரத்துக்கு நேராய் தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல் பாவியாகி என்மேல் கிருபையாயிருன்னு இவன் தாழ்த்தப்பட்டவன் உயர்த்தப்பட்டான். அதனாலதான் அந்த வசனம் வந்துச்சு, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். தேவ பிள்ளையே, இன்னைக்கு உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியலாம், உனக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கலாம், நீ அழகுல ஐஸ்வர்யராயே மிஞ்சி இருக்கலாம், உனக்கு கார் இருக்கலாம், உனக்கு வீடு இருக்கலாம், உனக்கு பணங்கள் நிறைய இருக்கலாம். ஆனா இதெல்லாம் இல்லாதவனை பார்க்கும்போது நீ அற்பமா என்றதையும், அப்பா அவனை மாதிரி நான் இல்லைன்னு சொல்ற சில பொம்பளைங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு கிறுக்கு பிடிக்கும். ஆமா, வந்து என்கிட்ட தான் ஜோமன் வரும், பக்கத்துல உள்ள போவோம், அந்த அம்மா கிட்ட இருந்து தள்ளி நிற்குங்க சிலதெல்லாம். நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல வரேன், இப்படினாலே உன் உயர்வெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிற்காது. ஆனா உண்மையிலேயே தன்னைத்தான் தாழ்த்தி, ஆண்டவரே நீங்க தான் எல்லானும். தாழ்த்துகிறதுனா என்னது தெரியுமா? நல்லா ட்ரெஸ்ஸு போடாம இருக்கிறதோ அல்லது ரோட்டில் நடந்து போறதோ தாழ்மைன்னு நினைக்கிறான். இதுக்கு பேரு தாழ்மை இல்லை. கர்த்தரிடத்துல வந்து தன்னை தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான். எனக்கு உயர்வே வரலன்னா நீ எங்கேயோ தாழ்த்தப்படலைன்னு அர்த்தம். நீ உனக்கு முன்னேறவே முடியலைன்னா கர்த்தர் முன்ன நீ சரியா தாழ்த்தலைன்னு அர்த்தம். என்னைக்கு உன் திறமையை சார்ந்து இருக்கிறியோ அன்னைக்கு நீ ஜீரோவாயிருவ. ஆண்டவருடைய கிருபையை சார்ந்திரு, மேலும் மேலும் உயருவாய். ஆண்டவர்கிட்ட உன்னை தாழ்த்து அவர் உன்னை எட்டாத உயரத்துக்கு கொண்டு போவார். ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, பேசின வார்த்தைகளை கேட்டு இந்த பிள்ளைகள் உணர்வடைவார்களாக. எல்லா பெருமையும் எல்லா தனக்கணமும் எல்லா ஆணவமும் அழிந்து போகட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.